பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். நம்மளோட குழந்தைங்களுக்கு அரசாங்கம் 3 லட்ச ரூபா தராங்க. அது எப்படி, ஏது, அதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வேணும், எப்படி விண்ணப்பிச்சு வாங்குறது அப்படிங்கிற தகவலை முழுமையா நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டமானது 1992ல அப்போதைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களால கொண்டு வரப்பட்ட திட்டம். பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், பெண் குழந்தைகள் படிக்கணும், பெண் குழந்தைங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு பிடிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை யோசிச்சுதான் இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அப்ப கொண்டு வந்திருந்தாங்க. உண்மைக்கே இந்த திட்டம் நிறைய பெண்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். அப்படியான இந்த திட்டம் எப்படி செயல்படுது, இதுல என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை, எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். திட்டம் 1, ஒரு குடும்பத்துல ஒரு பெண் குழந்தை மட்டுமே பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தையின் பேர்ல நிலையான வைப்பு தொகையா 50,000 வந்து தமிழ்நாடு மின்விசை மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்துல முதலீடு செய்யப்படுது. இந்த வைப்பு தொகைக்கான ரசீது நகலை வந்து அந்த பெண் குழந்தையோட குடும்பத்திற்கு வந்து கொடுத்துருவாங்க. திட்டம் 2, ஒரு குடும்பத்துல 2 பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ அந்த 2 பெண் குழந்தைங்க பேர்லயும் நிலையான வைப்பு தொகையா தலா 25,000 ரூபா வீதம் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்துல முதலீடு செய்யப்பட்டு இந்த வைப்பு தொகை ரசீது அந்த நகல் இருக்கு இல்லையா, அந்த காப்பிய பெண் குழந்தைங்களோட குடும்பத்துக்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அப்படி ஒப்படைக்கப்படுற அந்த ரசீதை அந்த பெண் குழந்தையோட குடும்பத்தார் பத்திரப்படுத்தி வச்சுக்க வேண்டியது கட்டாயம். ஏன்னா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த திட்டத்துல இந்த பிக்சட் டெபாசிட்டை நாம ரினியூவல் பண்ண வேண்டியது அவசியமா இருக்கு. அப்படி நாம தொடர்ச்சியா ரினியூவல் பண்ணி வரும்போது குழந்தையினுடைய 18வது வயசுல இந்த திட்டம் வந்து முதிர்வடையுது. அப்போ எவ்வளோ அமௌண்ட் வந்து பிக்சட் டெபாசிட் போட்டிருக்கோமோ, அது 50,000மோ அல்லது 25,000மோ, அந்த தொகைக்கு ஏற்றவாறு வட்டியோட சேர்த்து நமக்கு முதிர்வு தொகையா கிடைக்குது. அது அந்த குழந்தையினுடைய பெயர்லயே கொடுக்கப்படுது. 50,000மோ 25,000மோ வாங்கியாச்சு, பிக்சட் டெபாசிட்ல போட்டாச்சு, 18 வருஷம் கழிச்சு அந்த காசு வட்டியோட வந்துடும் அப்படின்னு இருந்துராம அந்த பெண் குழந்தைய 10வது பொது தேர்வு எழுத வைக்க வேண்டியது அந்த குடும்பத்தினுடைய கடமையா இருக்கு. நிச்சயமா அந்த குழந்தை பாஸ் ஆகுதோ அல்லது ஃபெயில் ஆகுதோ அது பிரச்சனை இல்லை. ஆனா 10வது பொது தேர்வை கட்டாயமா அந்த குழந்தை எழுதியாகணும். அப்படி தொடர்ச்சியா அந்த குழந்தை மேல் படிப்பு படிக்க போகுது அப்படின்னா அதற்கான ஊக்கத்தொகையா 5 வருஷம் ரினியூவல் பண்றோம் இல்லையா, 6வது வருஷத்துல இருந்து வருஷத்துக்கு 1800 ரூபாய் வீதம் ஊக்கத்தொகையா அரசாங்கம் அந்த குழந்தைக்கு வழங்குது. திட்டத்தை பத்தியும் திட்டத்தினால ஏற்படுற நன்மைகளை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க தகுதிகள் என்ன அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுப்போம். கட்டாயமா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களால மட்டும்தான் இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க முடியும். அதோட பெண் குழந்தைகளை தவிர ஆண் குழந்தைகள் யாரும் இந்த பெற்றோருக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திட்டத்திற்காக ஆண்டு வருமானம் 1,20,000 மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு மேல போச்சுன்னா இந்த திட்டத்துல நீங்க விண்ணப்பிக்க முடியாது. ஒரு பெண் குழந்தை மட்டும் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு 3 வயசு ஆவறதுக்குள்ள இந்த திட்டத்துல விண்ணப்பிக்கணும். அதுவே 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா முதல் குழந்தைக்கு 6 வயசுக்குள்ளேயும் இரண்டாவது பெண் குழந்தைக்கு 3 வயசு ஆகிறதுக்குள்ளேயும் இந்த திட்டத்துல நீங்க விண்ணப்பிக்கணும். அதாவது முதல் குழந்தை 6 வயசுக்குள்ள இருக்கணும், ரெண்டாவது குழந்தை 3 வயசுக்குள்ள இருக்கணும். அப்பதான் நீங்க இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க முடியும். சரிங்களா? அதோட பெத்தவங்க இருக்காங்க இல்லையா, குழந்தையினுடைய பெற்றோர் அம்மா அப்பா 2 பேர்ல யாராவது ஒருத்தர் குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்கணும். அதுவும் 40 வயசுக்கு உள்ள பண்ணியிருக்கணும். சரிங்களா? இந்த திட்டத்தை பத்தியும் இதுல விண்ணப்பிக்க என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போமா? இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன? ஆதார் அட்டை இருக்கணும், ரெண்டாவது குடும்ப அட்டை இருக்கணும், மூணாவது குடும்பத்தோட புகைப்படம் இருக்கணும், நாலாவது சாதி சான்றிதழ் இருக்கணும், அஞ்சாவது இருப்பிட சான்றிதழ் இருக்கணும், ஆறாவது வருமான சான்றிதழ் இருக்கணும், ஏழாவது ஆண் குழந்தைகள் இல்லை, ஆண் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சான்றிதழ் இருக்கணும், எட்டாவது குடும்ப கட்டுப்பாடு செஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த குடும்ப கட்டுப்பாடு செய்த சான்றிதழ் இருக்கணும், ஒன்பதாவது 2 பெண் குழந்தையோ அல்லது ஒரு பெண் குழந்தையோ அந்த பெண் குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ் கட்டாயமா இருக்கணும். இவ்வளவுதாங்க சான்று. எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்சொன்ன எல்லா அசல் ஆவணங்களோட உங்க அருகாமையில இருக்கிற இ-சேவை மையங்களை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிச்சதோட அந்த ரசீது இருக்கு இல்லையா, அந்த ரசீது, அப்புறம் நீங்க என்னென்ன ஆவணங்கள்லாம் இணைக்க சொல்லி இணைச்சிங்களோ அந்த எல்லா ஆவணத்தினுடைய நகல், ஜெராக்ஸ் காப்பி, இது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து உங்க பகுதியில் இருக்க மாவட்ட சமூக நல அலுவலர், விரிவாக்க அலுவலர், ஊர் நல அலுவலர், மகளிர் சைல்டு வெல்ஃபேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட, இவங்க கிட்ட போய் இந்த நகல்களை எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு தான் இந்த விண்ணப்பம் போகும். அவங்க விசாரணை பண்ணி பரிசீலனை பண்ணி ஓகே கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கான இந்த விண்ணப்பம் ஏற்கப்பட்டு அந்த வைப்பு தொகைன்னு சொன்ன இல்லையா, அது உறுதி செய்யப்படும். இப்ப எல்லாம் சரியா செஞ்சு முடிச்சு குழந்தையினுடைய 18வது வயசுல முதிர்வு தொகையா நம்மளுக்கு கிடைக்க போற தொகை எவ்வளோ அப்படின்னா, ஒரு பெண் குழந்தையா இருந்தா பிக்சட் டெபாசிட் எவ்வளோ போட்டோம்? 50,000 ரூபாய். இந்த 50,000க்கு 6 வருஷம் கழிச்சு 1,800 ரூபாய் உதவித்தொகையா ஊக்கத்தொகையா கொடுத்து போக 18 வயசுக்கு அப்புறம் அந்த குழந்தை கிடைக்க போற தொகை 3 லட்சம் ரூபாய். அதே போல 2 பெண் குழந்தையா இருந்தா தலா 25,000 வீதம் டெபாசிட், பிக்சட் டெபாசிட் பண்ணியாச்சு. அந்த தொகைக்கு முதிர்வு தொகையா மெச்சூரிட்டி அமௌண்ட்டா கிடைக்க போற அந்த அமௌண்ட்டு 1,50,000 ரூபா வீதம் 2 பேருக்கும் சேர்த்து 3 லட்ச ரூபா கிடைக்கும். புரிஞ்சுங்களா? இவ்வளவுதான் விஷயம். இந்த காணொலியில நான் சொல்லியிருக்கிற எல்லா விஷயமும் நம்பகமான ஆதாரங்கள் இருந்தா பெறப்பட்டது. குறிப்பா தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளம் அப்புறம் செய்தி குறிப்புகள் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த இணையதளங்களுடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்களும் போய் செக் பண்ணிக்கோங்க. நிச்சயமா இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரியான காணொலிகள் தொடர்ந்து நீங்க பெறணும்னா என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.